1955இல் முதன் முதலாக எம்ஜிஆருடன் சேர்ந்து நகைச்சுவை பாத்திரத்தில் சந்திரபாபு நடித்தார். அந்த படம் குலேபகாவலி. ஆனால் அதற்கு முன்பே எம்ஜிஆரை தேடிச் சென்று வாய்ப்பு கேட்டிருக்கிறார். அப்போது எம்ஜிஆர் தமது லாய்ட் சாலை வீட்டில் குடியிருந்தார். தன் வீட்டின் வராண்டாவில் சிலருடன் பேசிக் கொண்டிருந்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். வித்தியாசமான பாணியில் கைகளை அசைத்து கொண்டே வந்து கேட்டை திறந்த சந்திரபாபு வீட்டுக்குள் நுழைந்தார். சந்திரபாபுவின் வித்தியாசமான தோற்றம், நடையை பார்த்த எம்ஜிஆர் சிறிது தயங்கியபடி நின்று அவரிடம் என்ன வேணும் என்று கேட்டார். சினிமாவில் நடிக்க சான்ஸ் வேணும் என்று கூறினார் சந்திரபாபு அவர்கள். நான் என்ன சினிமா கம்பெனியாக வச்சிருக்கேன், என்கிட்ட வந்து சான்ஸ் கேட்கிறேன், சரி உனக்கு என்ன தெரியும் என்று கேட்டார் எம்ஜிஆர் அவர்கள். சினிமாவில் நடிச்சிருக்கேன், எனக்கு நல்லா பாடத் தெரியும், ஆடவும் தெரியும் என்று கூறிய அவர், உலக அளவில் பெரிய டான்ஸராக வரணும் அல்லது காமெடியனாக வரணும், ஆனால் பரதநாட்டியம் தெரிஞ்சவங்களுக்குத்தான் இங்கே வாய்ப்பு இருக்கு என்றார். எனக்கு வாய்ப்பு கிடைக்க நீங்கள் சிபாரிசு பண்ணணும் என்றார் சந்திரபாபு அவர்கள். ஒரு பாடலை அங்கேயே பாடிக்காட்ட ஆரம்பித்தார். பாடிக்கொண்டே இருந்தவர் திடீரென பாடலுக்கு ஏற்ப புதுவித ஸ்டைலில் ஆடிக்காட்டவும் தொடங்கினார். அவரது அந்த செயல் எம்ஜிஆர் மனதில் பதிந்தது. என்கிட்ட கையை கால ஆட்டி நடிச்சு காண்பிச்சா நான் எப்படி சிபாரிசு பண்ண முடியும்? நானும் ஒன்றும் டைரக்டர் இல்லையே, ஏதாவது டைரக்டர் கிட்ட போய் சான்ஸ் கேளு, அட்ரஸ் கொடுத்துட்டு போ, ஏதாவது இருந்தா சொல்றேன் என்று கூறி சந்திரபாபுவை அனுப்பி வைத்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். சந்திரபாபு சென்ற பிறகு அங்கிருந்தவர்களிடம் எம்ஜிஆர் பாடிக்கிட்டே இருந்தான். திடீர்னு ஆட ஆரம்பிச்சிட்டான். ஆள் ஒரு மாதிரி இருந்தாலும் இவன்கிட்ட ஏதோ விஷயம் இருக்கு, அவன் பண்ற ஆக்ஷன்லேயே ஒரு ஹியூமர் இருக்கு என்றார் எம்ஜிஆர் அவர்கள். பிறகு ஒரு நாள் என்.எஸ். கிருஷ்ணனிடம், கொஞ்ச நாளைக்கு முன் ஒரு பையன் இங்கே வந்தான், பார்க்க வினோதமாக இருந்தான், நடிக்க வாய்ப்பு கேட்டான், திடீர்னு பாடிக்கிட்டே ஆட ஆரம்பிச்சுட்டான். அவனுக்கு நடிப்பு எந்த அளவுக்கு வரும்னு தெரியல, நாடக கம்பெனியில் இருந்த அனுபவம் கிடையாது, வசன உச்சரிப்பு டெலிவரி எல்லாம் எப்படி வரும்னு தெரியல, இதெல்லாம் இல்லாம சினிமாவுக்கு எந்த அளவு ஒத்து வருவான்னு தெரியல என்றார் எம்ஜிஆர். அப்போது நியூட்டன் ஸ்டூடியோவில் மணமகள் என்ற படத்தை என்.எஸ். கிருஷ்ணன் இயக்கி கொண்டிருந்தார். அன்றைய படப்பிடிப்பின் இடைவெளியில் என்.எஸ். கிருஷ்ணனுடன் எம்ஜிஆரும் இருந்தார். சந்திரபாபு அங்கே வந்தார். எப்படி உள்ளே வந்தாய் என்று எம்ஜிஆர் கேட்டார். ஒரு பொய் சொல்லிவிட்டுத்தான் வந்தேன் என்றார் சந்திரபாபு அவர்கள். அப்படியா, என்ன பொய் சொன்ன? இன்னைக்கு இங்கே மணமகள் ஷூட்டிங்கில் இருப்பேன், வந்து பாருன்னு என்கிட்ட எம்ஜிஆர் சொன்னார், அதான் வந்தேன்னு கேட்டில் வாட்ச்மேன் கிட்ட பொய் சொன்னேன், உள்ளே விட்டுட்டாங்க என்றார் சந்திரபாபு அவர்கள். அப்படியா, சரி, நல்ல காரியத்துக்கு பொய் சொல்றது தப்பில்லை, நீ ஒரு நல்ல காரியத்துக்காகத்தான் பொய் சொல்லி இருக்க என்றார் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள்.
எனக்கு சினிமாவில் ஒரு வாய்ப்பு வேணும், வீட்டில் அப்பா வேற ஏதாவது தொழில் பாருன்னு வற்புறுத்துறாரு என்றார் சந்திரபாபு. அவர் பேசியதே மிகுந்த வேதனையாக இருந்தது. சரிப்பா, உனக்கு நடிக்க தெரியுமான்னு நான் தெரிஞ்சுக்கணும்ல, நான் ஒரு காட்சிக்கான சூழ்நிலையை சொல்றேன், அதுக்கு தகுந்தாப்புல நீ நடிச்சு காட்டு என்றார் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். சரி என ஆர்வமானார் சந்திரபாபு. இப்ப இந்த இடத்துல ஒரு பசு நிற்கிதுன்னு, நீதான் பால்காரன், உன்கிட்ட பால் வாங்க வர்றார் ஒருத்தர், பால் ரொம்ப தண்ணியா இருக்குன்னு சொல்றார், நீ சமாளிக்கிற, இதுதான் காட்சி, எங்க நடிச்சு காட்டு என்றதும் சந்திரபாபு விறுவிறுவென தயாரானார். அங்கிருந்த கயிறு ஒன்றை எடுத்து பால் கறப்பவர் போட்டிருப்பது போல் தோளில் போட்டுக்கொண்டு மாட்டை அதட்டுவது போல் ஐ ஐ என சத்தம் எழுப்பிக் கொண்டு கையில் பால் கறப்பதற்கு பாத்திரம் ஒன்றை எடுப்பது போல எடுத்து பால் கறக்க அமர்வது போல் அமர்ந்து தன் கால்களுக்கு இடையே அந்த பாத்திரத்தை கச்சிதமாக வைத்து ஷ் என சத்தம் எழுப்பிக் கொண்டே லாவகமாக பால் கறப்பது போல் நடிக்க ஆரம்பித்தார். சில நொடிகள் அப்படி நடித்துவிட்டு பாத்திரத்தோடு எழுந்தார். அப்போது என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள், ஏம்பா என்ன உன்கிட்ட பால் வாங்கினா ரொம்ப தண்ணியா இருக்கு என கேட்டாராம். அதற்கு சந்திரபாபு அவர்கள், இல்லையே, நான் எப்பவும் பாலில் தண்ணி கலக்கவே மாட்டேன், தண்ணியில தான் கொஞ்சமாக பாலை கலப்பேன் என்று கூறியதும் எல்லோருமே சிரித்து விட்டனர். அதன் பிறகு ஏதாவது வாய்ப்பிருந்தால் சொல்றேன் என்று சொல்லி சந்திரபாபு அவர்களை அனுப்பிவிட்டார் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். அன்று எதேச்சையாக நடித்து காண்பித்த அதே பால்காரர் வேடத்தைத்தான் பின் சகோதரி படத்தில் சந்திரபாபு பயன்படுத்தினார். அந்த சுவாரஸ்யமான கதை பின்னால் பார்ப்போம். குலே பகாவலியில் நடித்த போது எம்ஜிஆருடன் நண்பரானார் சந்திரபாபு அவர்கள். ஆனால் அது சுலபமாக நடந்துவிடவில்லை. சந்திரபாபு அவர்கள் அதற்கு மிகவும் சிரமப்பட்டாராம். செட்டில் ரொம்ப வேடிக்கையாக பேசிக் கொண்டிருப்போம். எங்கள் குழுவில் இல்லாத ஒரே நபர் மிஸ்டர் எம்ஜிஆர் தான். தனிமையில் ஒரு நாற்காலியை போட்டுக்கொண்டு அமர்ந்திருப்பார். அன்றும் அப்படித்தான் அவர் ஒரு புத்தகத்தை வைத்து படித்துக் கொண்டிருந்தார். நான், டைரக்டர் ராமண்ணா, நடிகர் தங்கவேலு மற்றும் பலர் அமர்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தோம். ராமண்ணா அவர்கள் மிஸ்டர் எம்ஜிஆரை அழைத்து அவர் அருகே அமரச் சொன்னார். உடனே நான் ஒரு ஜோக் அடித்தேன். எல்லோரும் சிரித்தார்கள். ஆனால் மிஸ்டர் எம்ஜிஆர் மட்டும் சிரிக்கவில்லை. என்ன மிஸ்டர் எம்ஜிஆர், சிரிச்சா முத்தா உதிர்ந்து போகும், இப்படி உம்முன்னு இருக்கீங்களே என்றேன். உங்க ஜோக்குக்கு சிரிப்பா வரும், கிச்சு கிச்சு மூட்டினா தானே சிரிப்பு வரும் என்றார் பட்டென.
எல்லோரும் என்னையே பார்த்தார்கள். எனக்கு அவமானமாக போய்விட்டது. பிறகுதான் எனக்கு மிஸ்டர் எம்ஜிஆரை பற்றி சொன்னார்கள். அவர் எப்போதும் எதிலும் தான் மட்டுமே பிரபலமாக தெரிய வேண்டும் என்று நினைப்பார். கூட்டத்தோடு சேரமாட்டார். தனிமையில்தான் அமர்ந்திருப்பார். அவருடன் பேச வேண்டுமானால் அவர் இருக்கும் இடம் தேடித்தான் போக வேண்டும். உங்க ஜோக்குக்கு அவர் சிரிக்காததற்கு காரணமே இதுதான். அவர் சிரிச்சிட்டார்னா அந்த கூட்டத்தில் நீங்க உயர்ந்துடுவீங்க இல்லையா? அதனால்தான் அவர் அப்படி சொன்னார் என்றார்கள். நான் வியந்தேன். ஒரு சாதாரண விஷயத்தில் கூட இந்த மனிதர் இப்படி நடந்து கொள்கிறாரே என்று நினைத்தேன். அன்று ஒரு சிறிய குழுவில் கூட தான் மட்டும்தான் பெரியவன் என்று காட்டிக்கொள்ள எம்ஜிஆர் ஆசைப்பட்டார். அன்று அவர் வளர்த்து கொண்ட அந்த தான் என்ற அகந்தை இன்று அவர் வளர்ந்ததைப் போலவே வளர்ந்திருப்பதை நான் கண்கூடா காண்கிறேன். அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு பிறகு நான் அவரை விட்டு ஒதுங்கியே இருப்பேன். ஒவ்வொரு முறை என்னை பார்க்கும் போதும் சிரிப்பார். பதிலுக்கு நானும் ஒரு அசட்டு சிரிப்பு சிரிப்பேன். ஒரு படப்பிடிப்பின் போது இன்று நான் புலிச்சண்டையை பாடமாக்கப் போகிறேன், நீங்கள் அதற்கு தக்கவாறு பழகிக்கொள்ளுங்கள் என்று மிஸ்டர் எம்ஜிஆரிடம் சொன்னார் டைரக்டர் ராமண்ணா. புலிச்சண்டைக்கான கூண்டுகள் போடப்பட்டன. எல்லோரும் மிஸ்டர் எம்ஜிஆரின் வருகைக்காக காத்திருந்தோம். அவர் வரவில்லை. 1 மணி நேரமாயிற்று, 2 மணி நேரமாயிற்று. பிறகுதான் வந்தார். ஸ்டண்ட் மாஸ்டரிடம் ஒன்றும் ஆபத்தில்லையே என்றார். இல்லை சார், மயக்க மருந்து கொடுத்திருக்கிறோம் என்றார் மாஸ்டர். புலிக்கூண்டுக்குள் மிஸ்டர் எம்ஜிஆர் நுழைந்தார். இரு பக்கங்களில் இரு கேமராக்கள் சுழலத் தொடங்கின. படுத்திருந்த புலி பாய்வதற்கு தயாரானது. நாங்கள் பயத்துடன் மிஸ்டர் எம்ஜிஆரை பார்த்தோம். புலி மீது வைத்த கண்ணை அவர் எடுக்கவே இல்லை. குபீரென அது பாய்ந்தது. எம்ஜிஆர் லாவகமாக கீழே குனிந்து பதுங்கிக் கொண்டார். புலி தொப்பென்று விழுந்தது. கட் என்றார் ராமண்ணா. சமயோஜிதமாக எம்ஜிஆர் குனிந்ததை எல்லோரும் பாராட்டினார்கள். அவருக்கும் முகத்தில் ஒரு மகிழ்ச்சி. உடம்பெல்லாம் வேர்க்க விறுவிறுக்க வந்து அமர்ந்தார். அவரை நான் பாராட்டினேன். என் கையை பிடித்து அருகில் அமரச் சொன்னார். வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். பிறகு ராமண்ணா பல கோணங்களில் புலிச்சண்டையை படமாக்கினார். அதை நான் விவரிக்க கூடாது, அது தொழில் ரகசியம். என் அருகிலேயே எம்ஜிஆர் இருந்தார். ஆனால் புலி சண்டை மட்டும் படமாகி கொண்டிருந்தது. அன்று முதல் நாங்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்களானோம். பாபு, இன்று முதல் நீங்கள் என் குடும்பத்தில் ஒருவர் என்றார் எம்ஜிஆர். நானும் ஏற்றுக்கொண்டேன். 1955இல் சந்திரபாபு நடித்து வெளியான பிற படங்கள் மாமன் மகள், நல்லதங்காள், மிஸ் நிர்மலா. 1956இல் வெளியான படங்கள் குலதெய்வம், ஒன்றே குலம், மர்ம வீரன். 1957 திரையுலகில் சந்திரபாபுவுக்கு முக்கியமான ஆண்டு. அது என்ன என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.